ரெண்டு பேரும் வரானுங்க. வரும்போது இவன் என்ன பண்ணுறான், பட்டையும் ஈட்டி ஷீல்டு எடுத்துன்னு வரான். அதான் தடுப்பு கேடயம். ஒரு பக்கம் ஷீல்டு, ஒரு பக்கம் கத்தி, ஒரு பக்கம் ஈட்டி. இதை எடுத்துன்னு இவன்கிட்ட வரான். இவன் சிம்பிளாக ஒரே ஒரு கொம்பு எடுத்துன்னு வரான். என்னடா நாய் அடிக்கிற மாதிரி வர என்கிட்ட கொம்பு எடுத்துக்கின்னு அப்படின்றான். இவன் சொல்கிறான், வாடா நீயும் நானா பார்த்துக்கலாம், நீ கத்தியோட வர, பட்டயத்தோட வர, ஷீல்டு எடுத்துன்னு வர, கண்டிப்பாக பாரு, நான் இன்னைக்கு உன் தலையை உன் உடம்புலேருந்து எடுத்து ஆகாயத்து பறவைக்கும் காட்டு மிருகங்களுக்கும் அதை நான் போட போகிறேன் பாருன்னு சொல்லி சவால் விடுறான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை பாருங்க, அவன் எவ்வளோ ஒசரமாக இருக்கிறான். பாடியை பார்க்கும் போதே பயங்கரமாக இருக்கும். அவ்வளோ பெரிய ராட்சதன் கோலியாத்து. அப்பேற்பட்டவங்கிட்ட ஒரு சின்ன பையன் நின்று இந்த வார்த்தையை சொல்கிறான். எதனால வரான்? கர்த்தருடைய நாமத்தினாலே வர்ற. என்கிட்ட கத்தியும் கிடையாது, ஈட்டியும் கிடையாது, சீல்டும் கிடையாது. யார் நாமத்தினால வர, யார் பேரில் வர? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்ககிட்ட வரேன்டா அப்படின்னா பாருங்க, வாசிங்க.
கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார்.
இன்னைக்கு கடவுள் உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பார், நான் உன்னை கொன்னு போனார்கள்.
நான் உன்னை கொன்று உன் தலையை.
அல்லேலூயா. அவங்க கையில கத்தி இல்லைங்க, ஒரே ஒரு கல் எடுத்து அடிச்சான் பாருங்க. அந்த கல் அப்படியே ஆழமா நெத்தியில பதிஞ்சிடுச்சு. ஏன் தலையில அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இது ரொம்ப முக்கியமான பகுதி. இது தலையில மட்டும் அடிபடக்கூடாது. அதனால தான் வண்டியில போகும்போது ஹெல்மெட் போட சொன்னான். கீழே விழுந்தா கூட தலையில ஏன்னா அந்த தலை அடிபட்டு மூளை கலங்கிடும். மூளை கலங்கிட்டா ஒன்று நீ கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவே, இல்லைன்னா பைத்தியம் ஆயிடுவே, இல்லைன்னா செத்தே போயிடுவேன். மூணு நடக்கும். அதனால தான் தலைமையில இந்த பக்கம் பின்னாடி ஓங்கி அடிச்சா பாருங்க, கேராயிடும், கேராயிடும். ஏன்னா அவ்வளோ முக்கியமான. அவன் பாருங்க அந்த கல் எடுத்து அடிக்கிறான், இந்த நெத்தியில் அப்படியே உள்ள ஆழமாக பதிஞ்ச உடனே அவன் கேராய் அவன் உடம்புல எங்கே அடிச்சாலும் தாங்கிக்குவான். உடம்புல எங்கே அடிச்சாலும் தாங்கிக்குவான். ஏன்னா அந்த உடம்புல தெம்பு இருக்கும், பலனா. ஆனால் தலை வந்து கொஞ்சம் பலன் கம்மி தான். அந்த கல்லை அடிச்சவொன்னே அது உள்ளே போய் அப்படியே பதிஞ்சிது. பதிஞ்சவொடனே முகம் குப்புற விழுந்தவனோ இவன் ஓடி போய் அவன் வச்சுன்னுக்கிற கத்தி பட்டயத்துலேருந்து அவன்கிட்ட இருந்து அந்த கத்தி எடுத்து அவன் தலையை வெட்டி தனியாக தூக்கிறான். அல்லேலூயா. இதை பார்த்தவொன்னே அந்த பெலிஸ்தியர் டீமை நம்ம வீரன் செத்துட்டான்டான்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமா ஓடுது. அப்போ இந்த ஆண்டவருடைய டீம் எல்லாம் ஓடி போய் அவங்கள ஓட ஓட வெட்டி கிளியர் பண்ணாங்க. அல்லேலூயா. இந்த வெற்றி அவனுக்கு எப்படி கிடைச்சது? கர்த்தருடைய ஆவியை பெற்றவன். கர்த்தரை பார்க்கிற விதத்துல எப்படி பார்க்கறான் அவன்? கடவுள் என் தேவனா இருக்கிறார், அவர் என் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தருடையது யுத்தம், யுத்தம் கர்த்தருடையதுன்னு சொல்லி சிம்பிளா போய் ஜெயிச்சிடுறாங்க. சிம்பிளா போய் ஜெயிச்சிடறான். ஆனா அந்த சவுலால அது முடியல. ஏன் காரணம்? தாவீதும் ஆண்டவர் பிள்ளை தான், சவுலும் ஆண்டவருடைய பிள்ளை தான், ரெண்டு பேரும் கர்த்தருடைய பிள்ளைங்க, ரெண்டு பேரும் கிறிஸ்டின், ரெண்டு பேரும் சர்ச்சுக்கு வருவங்க தான். ஆனா இவனால முடிஞ்சிடுச்சு, இவனால முடியல. காரணம் என்னன்னா இவன் பார்த்த பார்வையை கடவுளை எந்த ஸ்தானத்துல வைக்கிறான், எவ்வளவு உயர்வா வைக்கிறான், எவ்வளவு மேன்மைப்படுத்துறான், எப்படிப்பட்ட நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அவரை பார்க்கறான்றது தான் விஷயம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தான் சில பேர் எனக்கு எந்த அற்புதம் நடக்க மாட்டேங்குது சார், நீ எப்படி பார்க்குற கடவுளை?
எப்படி பார்க்குற? உன் பிரச்சனையே பெருசாக பார்க்குற, கடவுளை சின்னதாக பார்க்குற. அதனால தான் உனக்கு எதுவும் செய்ய மாட்டேங்குது, எந்த காரியம் வாய்க்க மாட்டேங்குது, எந்த காரியம் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, கைகூடி வர மாட்டேங்குது. காரணம் என்ன? நீ பிரச்சனையை பெருசாக பார்க்குற, கடவுளை சின்னதாக பார்க்குற. ஆனால் அவன் எப்படி பார்க்குறான்? பிரச்சனையை சின்னதாக பார்க்குறான், கடவுளை பெருசாக பார்க்குறான். அல்லேலூயா. சிங்கத்துக்கும் கரடிக்கும் காப்பாற்றின கர்த்தர் அது ரெண்டுத்தையும் கொன்று போட்ட போல இவனை கொன்னுடுவேன்றான். அவன் சொன்ன வார்த்தையின்படி நடந்துதாங்க. அவன் பெரிய ஃபைட்டருங்க, ஒரு பெரிய பாக்ஸர், கரத்தா சண்டை மாஸ்டர் அவன். அப்படி இருக்கும்போது அவனை அசால்ட்டா ஒரு கல்லுல இதான் விஷயம். நல்லா கவனிக்கணும் நீ. நானும் உக்காந்து பல கோணத்தில் இது எத்தனையோ தடவை படிச்சிருக்கிறேன், எத்தனையோ தடவை நான் இதெல்லாம் பார்த்துக்கிறேன். ஆனால் இங்கே வரும்போது ஒவ்வொரு கோணத்துலையும் இதை பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இப்போ பாருங்க, ரெண்டு பேருடைய பார்வை இதுதான் விஷயம். ரெண்டு பேர் பார்வை இதுதான் விஷயம். ஒரே சர்ச்சில் வராங்க ஜனங்க, ஒருத்தர் ஆசீர்வாதமாக போயினாங்கிறாங்க, ஒருத்தர் அப்படியே டல்லாக இருக்கிறாங்க, இல்லைன்னா தேக்க நிலையில இருக்காங்க, இல்லைன்னா இருக்கிறதும் இறங்கிடுது, இருக்கிற நல்ல ஆசீர்வாதங்களும் இறங்கிடுது, தரித்திரம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது, தொற்றின்னு போயிடுது. ஒரு அம்மா சொல்லுது, தொற்றின்னு போயிடுச்சு சார். என்னம்மா தொற்றின்னு போயிடுச்சுன்னு? அடியோட தொற்றின்னு போயிடுச்சு, ஏதோ தரித்திரம் வந்து சார், ஒன்றும் இல்லாத ஆயிடுச்சு சார், ரொம்ப நெருக்கத்துக்கு ஆயிட்டேன் சார். நீ கடவுளை எப்படி பார்க்குற? பெருசா பார்க்கணும் கடவுளை, பிரச்சனையை சின்னதாக பார்க்கணும். நீ பிரச்சனையை பெருசா பார்த்துன்னுக்கிற கடவுளை சின்னதாக பார்க்குற. அதனால தான் உனக்கு தொற்றின்னு போகுது, வயசுன்னு போகுது, தரித்திரமா ஆயிடுது, ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுது, காரியம் கை கூட மாட்டேங்குது. ஏன்? உன் பார்வை எப்படி இருக்குது? நீ கடவுளை எப்படி அன்ற, எப்படி நாடுற, கடவுளை எந்த இடத்துல வச்சிருக்கிற, எவ்வளவு உயர்வா பார்க்குற, கடவுளால கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு வாய்க்கு 10 தடவை சொல்ற, ஆனா பயப்படுற, பிரச்சனையை பெருசா பார்த்துக்கிற, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, அது என்ன ஆகுமோ, இதா என்ன ஆகுமோ, எப்படி ஆகும், இதே பேசுற, இதையே யோசிக்கிற. இதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, கடவுள் இதெல்லாம் மாற்ற வல்லவர்னு நீ நினைச்சினா ஜெயிச்சிருவ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தான் இந்த சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை. அப்ப இந்த மாதிரி சத்தியம்லாம் அறியணும் நம்ம. கடவுளை நீ எப்படி பார்க்குற? ஒரு அம்மா சொன்னாங்க பாருங்க, என்ன சார் எங்கள் வீட்டில் சூனியம் வச்சுக்கிறாங்க, செய்வினை வச்சுக்கிறாங்க, அது யார் போனாலும் அடிச்சுட்டு தான். யார் போய் ஒருத்தர் ஒரு பாஸ்டர் ஜெபம் பண்ணிட்டு வந்தாராம், அவர் வீடு போய் சேர்றதுக்குள்ள வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இன்னொருத்தர் ஜெபம் பண்ணிட்டு வந்தாங்களாம், அவங்க வீடு போய் சேர்ந்து வீட்டில் 2 பேருக்கும் சண்டையா. அந்த மாதிரி அந்த ஆவி ஏதோ ஒன்று மாற்றிடுது சார், எங்கள் வீட்டுக்கு வராதிங்க, அந்த ஆவி பெருசு, அது பயங்கரமானது, எங்களுக்கு வச்சுக்கிற சூன்யம் யார் வந்து எங்களுக்கு எடுக்க வந்தாலும் ஜெபம் பண்ண வந்தாலும் அவங்களும் ஒரு மாதிரி ஆக்கிடுது சார். நான் யோசனை பண்ணேன், என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே, என்னைய பயமுறுத்துற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் என் சாட்சி வேற 2-3 சொல்கிறாங்க. என்னன்னு, எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் ஜெபம் பண்ண வந்தாரா, அவர் ஜெபம் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே அவருக்கு ஒன்று ஆயிடுச்சு. இன்னொருத்தர் வந்தாரா, ஜெபம் பண்ணிட்டு வீட்டில் போறாரு, அவங்க வீட்டில் சண்டை. இன்னொருத்தர் வந்தாரா, அவர் ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு போறாரு, அந்த ஆவி அவங்க வீட்டில் போய் அவரை கலக்கிட்டு இருக்குது சார்.
உண்டு இல்லைன்னு ஆக்கிடுச்சா, நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாமல் ஆயிட்டாரா அவர். அதுலேருந்து எங்கள் வீட்டுக்கு யாரும் வரதில்ல சார், பயப்படுறாங்க சார், நீங்கள் எப்படி வருவீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொன்னேன், இயேசு சாத்தானுடைய அதிகாரத்தெல்லாம் சிலுவையில உறிஞ்சி எடுத்தாருங்க. அவன் கிட்ட இருக்கிற எல்லா பவரையும் அவர் உறிஞ்சி எடுத்துட்டாரு, சிலுவையில ஆணி அடிச்சிட்டாருங்க. அவன் ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க ஏங்க பயப்படுறீங்க சார்? எனக்கு என்ன பயம்னா, எங்களுக்கு பிரச்சனைக்காக நீங்க வந்து ஜெபம் பண்ணி உங்களுக்கு எதனா ஆயிட போகுது சார், அதான் பயம் சார் எனக்கு. அம்மா அந்த அளவுக்கு போற கிராமத்துல உனக்கு எதனா ஆயிட போகுதுன்னு தான் எனக்கு பயம் சார், அதனால எங்கள் வீட்டுக்கு வராது சார், நான் வரேன், நீ அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணு. நீ ஹல்லேலூயா. போனேன், அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணாங்க, போனேன். போன உடனே ஊடை பார்த்தாலே ஊடே ஒரு இருளஞ்ச ஊடு மாதிரி இருக்குது. போகும்போதே தெரியுது அதில் நிறைய எஃபெக்ட் இருக்குது, நிறையா ஆவிகள் ஆதிக்கம் செலுத்துதுன்றது நல்லா புரிஞ்சிட்டோம். போகும்போதே உணர்வு ஏற்படுது சரீரத்தில், உணர்றேன் ஆவி நடமாட்டம் அதிகமாக இருக்குது போலன்னு. போனவொன்னே உக்காந்தேன், ஒரு தண்ணி கொடுத்தாங்க, குடித்தேன். எடுத்தவொடனே வேறு எதுவுமே பேசல, ஜெபம் பண்ணலாம் ஃபஸ்ட்டுன்ட்டேன். அவங்க அந்த ஹிஸ்ட்ரியை எந்த ஹிஸ்ட்ரியும் சொல்லாத, உட்காரு ஏந்திரி ஜெபம் பண்ணலாம். ஜெபத்தை போட ஆரம்பிக்க ஆரம்பிக்க அப்படியே சொயண்டி சொயண்டி கீழே விழுந்து ஒரு ஒருத்தராக கீழே விழுந்து, அதுக்கப்புறம் அந்த வீடே பிரகாசமாகிடுச்சு, இருள் விலகி போயிடுச்சு வெளியே. வந்து நான் போகும்போது இருட்ட அந்த வீடு, அதான் லைட்டெல்லாம் எரியுது, ஆனாலும் இருள்ன்ற அந்த உணர்வு இருந்தது பாரு. அதை ஜெபம் பண்ண அந்த ஆவி பண்ணோன்னு ஊடே பிரகாசமான மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அவங்க அந்த அம்மா 2-3 நாள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுது, உங்க ஒன்றும் ஆகலையே, நல்லா இருக்கிறேன். கர்த்தர் நல்லவர். நீ பார்க்குற விதம் எப்படி ஆவி பெருசாக பார்க்குற, நான் பார்க்குற விதம் கர்த்தர் பெருசாக பார்க்குறேன். அதனால தான் என்னால் ஆவியை திருத்த முடிஞ்சது. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாம். இதுதான் விஷயம் பாருங்க, இதுதான் விஷயம். சில கிரிட்டிக்கலான கேஸுன்னுவாங்க, கூட்டுன்னு வா, இல்லை என்ன கூட்டின்னு போ. ஹல்லேலூயா. நீயா கூட்டின்னு வந்தா இலவசம், நான் அங்கே வந்தேன்னா போக்குவரத்து செலவெல்லாம் நீ கொடுக்கணும். ஹல்லேலூயா. நீயா இங்கே வந்தீன்னா இலவசம், ஒரு ரூபாய் நீ கொடுக்க தேவையில்லை, உனக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு போகிறேன். ஆனால் நான் உன் இடத்துக்கு வரணும்னா கண்டிப்பாக நீ வந்து போக்குவரத்து செலவு நீ தான் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு. ஏற்றுக்கிறேன் சார் அப்படின்வாங்க சில பேர். அப்போ அழகாக போய் அவன் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வந்து நான். ஏன்னா என் பார்வையில் எப்படின்னா, நான் நிறைய பிசாசு தெர்த்தி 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 அது என் பார்வைக்கு சின்னதாக தெரியுது, சின்னதாக தெரியுது. அல்லேலூயா. அவங்க அந்த பிசாசுல மாட்டிக்கிறதுனால அது அவங்களுக்கு ஐயோ நைட் ஆனால் ஒரு மாதிரி ஆகுது சார். ஏன்னா அவங்க பிசாசை பெருசாக பார்த்துங்க. ஒரு தம்பி போன வாரம் வந்தார் பாரு, ஒரு வாலிப தம்பியை. அந்த தம்பி வந்தார் பாரு. வந்தவனா பேசினார், இது போல நான் படுத்துனேக்கிறேன், தலைக்காணிக்கிட்ட வந்து ஒரு ஆவி உக்காந்து அழுவுது, ஐயோ ஐயோ அழுவுது. அழுதுனே இருக்கும்போது சார் நான் தூங்கலை, கண்ணை திறந்து பார்த்துன்னுக்கிறேன் சார், தூங்குனா கூட கனவுன்னு சொல்லலாம் சார், பிரத்யட்சமா நான் படுத்துன்னு அப்படியே மேலே இப்படி பார்த்துன்னு படுத்துக்கினே இருக்கிறேன், என் பக்கத்தில் ஒரு ஆவி வந்து அழுவுது சார். அப்படியே என் தலைகாணி பிடிச்சி வச்சுக்குது, என்னடா என்னை கவனிக்க மாட்டேன்னு தலைகாணி பிடிச்சி வச்சுக்குதான். பிரத்யட்சமா பகல்ல, நைட்டில் கூட இல்லை, தூக்கத்தில் கூட இல்லை, கண்ணை திறந்துன்னுக்கும் போது அந்த ஆவி அவன் கண்ணுக்கு தெரிஞ்சு அலறி புட்டுக்கிறான் பையன்.
தேறான், என்ன சார் பண்ணுறது? நான் சொன்னேன், அவ்வளோதானடா, ஒன்றும் இல்லைடா அந்த மேட்ரு, என்ன அப்படி பேசுகிறாருன்னு அவன் பார்க்குறான். அவன் ஒன்றுமே இல்லை. நீ அந்த மாதிரி இன்னொரு வாட்டி வந்து உக்காந்து அழுதுச்சுன்னா சிம்பிளாக கல், என்ன ஆச்சு, ஏன் அழுகுறேன்னு கேளு. என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம், என்ன ஆச்சு, ஏன் அழுகுற அப்படின்னு. பாத்ரூம் கதவை திறந்து ஒரு பையன் எட்டி பார்த்துன்னுக்குறானா. அவங்க வீட்டில் ஆள் இல்லை, பையன் உருவத்தில் ஒரு ஆவி எட்டி பார்த்துனுக்குறான் இவனை. பாத்ரூம் கதவை திறந்து உள்ளவே பாத்ரூம், நம்மளுக்கெல்லாம் வெளியில், சிட்டிலெல்லாம் உள்ளுக்குள்ளவே. அல்லேலூயா. அந்த பாத்ரூம் திறந்து ஒருத்தன் எட்டி பார்த்துக்கிறான்னா இவன் அபுக்குன்னு ஆயிட்டுக்குது. அல்லேலூயா. அவன் சொல்றான், ஒருத்தன் எட்டி பார்க்குறான், ஒரு பொண்ணு பக்கத்தில் உட்காந்து அழுகுது, என்னால் என்ன பண்ணுறது, எனக்கு பயமாயிடுச்சு சார் அப்படின்னு. சிம்பிளாக சார், அந்த எட்டி பார்க்குற பையனை, ஏய் எதுக்குடா அங்கே இருக்கிறேன்னு கேளு, என்ன நான் வேணாம், என்னத்துக்கு இங்கே வந்துக்கிறேன்னு கேளு. பக்கத்தில் இருந்தால் ஏன் அழுகுற, என்ன ஆச்சு, யார் உன்னை அடிச்சா கேளு. அது மாதிரி எந்த ஆவி வந்தாலும் பேசுடான்னு. என்ன சார் சொல்கிறீங்க? பேசு. பேசிட்டு என்ன வேணாம் ஏது வேணாம், இங்கே இருக்காதுங்கெல்லாம் வரக்கூடாது போ அப்படின்னு சொல்லு. அதுக்கு மீறி உனக்கு கொஞ்சம் பயமாக இருந்ததுன்னா ஒரு சொம்பு தண்ணி எடு, ஒரு சொட்டு எண்ணெயை போடு. ஆண்டவரே என் கண்ணுக்கு இது தண்ணி, நான் இப்போ ஜெபம் பண்ணுறேன், இது உங்கள் ரத்தமாக மாறட்டும், இதை உடலாம் தெளிக்கிறேன், அது சுத்தமாகட்டும், இது உங்கள் ரத்தமாக மாறட்டும், இதை உடலாம் தெளிக்கிறேன், ஊடு சுத்தமாகட்டும் அப்படின்னு சொல்கிறா. ரெண்டே காரியம், ஒன்று அந்த ஆவிக்கிட்ட பேசு, இல்லைன்னா இந்த காரியத்தை செய்டான்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஜபத்தை போட்டு அனுப்பிட்டான். அவ்வளோதாங்க. அவன் போய் அதே மாதிரி செஞ்சுக்கிறான், அந்த ஆவியே இல்லையா. இல்லையா? அவன் பார்க்குற பார்வை ஆவியை பெருசா, அவனும் கிறிஸ்டின், ரட்சிக்கப்பட்ட பையன், சர்ச்சுக்கு போகிற பையன். ஆனால் அந்த ஆவி பக்கத்தில் வந்து உக்காந்து அழுதுன்னு பயந்து அலறி அடிச்சுன்னு வந்துக்கிறான். இப்போ அவன் பார்வை எப்படி இருக்குது, என் பார்வை எப்படி இருக்குது? இதுதான் நான் கர்த்தரை பெருசாக பார்க்குறேன், ஆவியை சின்னதாக பார்க்குறேன். அது ஒன்றும் இல்லை, போ அடிச்சு தூக்கி போடுறான்ட்டு. அவனுக்கு நான் என்ன தெரியுமா சொல்லிட்டேன், அவன் பயந்து வந்துக்கிறான். ஒருத்தர் ஒரு தீர்க்கதரிசி அவன் வீட்டுக்கு போய்க்கிறாரு. நல்லா கவனிங்க, என் தம்பி இந்த வீடியோலாம் கூட பார்ப்பாரு யூடியூப்ல. அந்த தீர்க்கதரிசி அவங்க வீட்டுக்கு போய் ஒரு தம்பி தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காரு, உங்கள் வீட்டில் செத்த ஆவிங்கெல்லாம் நடமாடுது, அந்த ரூமில் ஒன்றுக்குது, இங்கே ஒன்றுக்குது, அது இங்கே தான் இருக்கும், உங்களை சும்மா விடாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டுக்கிறாரு. இன்னும் காப்ராவை கலப்பி விட்டுக்கிறாரு. அல்லேலூயா. அவன் பயந்து போயிட்டான் பாருங்க, குடும்பமே ஆடி போயிடுச்சான். எங்கெங்கேயோ போய் யார் யாரையோ கூப்பிட்டுக்கிறாங்க, ஒன்றும் இல்லை. நான் என்கிட்ட வந்தப்ப நான் சிம்பிளாக சொன்னேன், அவங்க காபராவை குத்துட்டு போயிட்டுக்கிறாரு உனக்கு. நான் சொல்கிறேன், அதை பொல்லாத ஆவியனா போயிட்டு நீ இந்த மாதிரி டெய்லி தண்ணி தெளி, டெய்லி ஜபம் பண்ணு அப்படின்றத விசுவாச வார்த்தையும் நம்பிக்கையான வார்த்தையும் சொல்லி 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 எப்போ வீட்டை காலி பண்ணி போயிடலான்னு நினச்சாங்களா அவங்க. ஆனால் நான் இன்னைக்கு சொல்லி சொல்லி அவங்க ஜபம் பண்ணி பண்ணி அந்த மாதிரி தண்ணி தெளிச்சு தெளிச்சு இப்போ பிசாசை அவங்க டீல் பண்ணுறாங்க. வா யாரான்னு பார்த்துனா வா, நீ நானா பா, எம்மா நாள் உங்ககிட்ட போராடுறது வா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இல்லையா? அப்போ பிசாசை நாம எப்படி பார்க்குறோம், பிரச்சனையை எப்படி பார்க்குறோம்? பெருசாக பார்த்தீங்கன்னா கடவுள் வேலை செய்ய மாட்டார் உங்ககிட்ட. போ, நீ அதை தானே பெருசாக பார்க்குற, போ அப்படின்னு. என்னம்மா நீ அதுதானே, போ, நீ அதை தானே பெருசாக பார்க்குற, நீ அவங்கள தானே பெருசாக நினைக்கிற, என்ன மதிச்சியா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லை. அந்த மாதிரி ஆண்டவர் விட்டுருவார். இப்போ நீ ஆண்டவரை பெருசாக பார்த்தா, அவர் என் ரட்சகர், அவர் என் பலன், அவர் என் கண்மலை, அவர் என் கோட்டை, அவர் என் துருகம், நான் நம்பி இருக்கிறவர் என்று நீ சொல்லி பாரு. அவர் பெருசா நீ பேசும்போது பிரச்சனையும் பிசாசும் ரொம்ப சின்னது, அசால்ட்டு பண்ணிட்டு நீ போய்கினே இருக்கலாம். அல்லேலூயா. இந்த தாவீது பார்வை அப்படித்தான். அவன் பெலிஸ்தர்னு சவுல் பார்த்து பயந்தான், அவன் ஃபைட்டர்னு சவுல் பயந்தான். அவன் சவுல் எப்படி பயந்தான்? அவன் ஃபைட்டரு, அவன் சின்ன வயசுலேருந்து யுத்த வீரன், அவன் ஒரு பாக்ஸரு, அவன் கராத்தா பிளேயரு, அவன் பயங்கரமான ஆளு அப்படின்னு இவன் பயந்தான். ஆனா இவன் சார் ஒரு பூச்சை நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டு வந்துடுறேன் சார்னு இவன் போறான். ரெண்டு பேருடைய பார்வையும் எப்படி இருக்குது பாருங்க. அதனால தான் சொல்றேன், கர்த்தர் என் பலனா இருக்கிறார்னு நினைச்சினா, அவர் என் பட்சத்தில் இருக்கிறார்னு நினைச்சினா, நீ ஜெயிப்ப, வெற்றி பெறுவ, வாழ்க்கையில முன்னேறுவ, ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ பிரச்சனையே பெருசா பேசினா ஆண்டவர் அமைதியா நிற்பார். பிரச்சனை உன் வாழ்க்கையில என்ன ஆடும்? தாண்டம் ஆடுமா, சூறாவளி மாதிரி வந்து போகும். அதனால தான் பாருங்க, தாவீது பார்வைக்கும் சவுல் பார்வைக்கும் இதுதான் வித்தியாசம். சவுல் கர்த்தரை பெருசா பார்த்து ஜெயிக்கிறான், சவுல் பிரச்சனையை பெருசா பார்த்து தோத்து போறான். இதுதான் விஷயம். இன்னொரு காதியை சொல்றேன் பாருங்க. எண்ணாகமன்ற